குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாச்சா பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. வணக்கம் நேயர்களே, நான் உங்கள் பரம்பரை ஜோதிடர் திருமதி பிரேமலதா தமிழ்மணி, Sivasakthi Jodhida Nilayam, Jedarpalayam. இன்று இந்த வீடியோவில் சூரியன் முதல் ராகு கேது வரை எந்த கிரகம் ஆகமி கிரகமாக வருகிறதோ அந்த கிரகத்திற்கு உரிய சரியான வழிபாடுகள் யாவை என இந்த வீடியோவில் காண உள்ளோம். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் செய்யாமல் கடைசி வரை பார்க்கவும். ஆகமி கிரகம் என்றால் என்ன, எவ்வாறு ஜாதகத்தை வைத்து ஆகமி கிரகத்தை கண்டறிவது என்பது பற்றி உதாரண ஜாதகத்துடன் விரிவான வீடியோ நமது சேனலில் போடப்பட்டுள்ளது. அந்த வீடியோவை பார்த்துவிட்டு இந்த வீடியோவை பார்க்கவும். அந்த வீடியோவின் தொடர்ச்சியே இந்த வீடியோவாகும். சரி, வழிபாட்டு முறைகளை காணலாம் வாங்க. வீடியோவை தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன் இருமனம் இணைந்து ஒரு மனமாய் பதினாறும் பெற்று பல்லாண்டு வாழ துல்லியமான திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? நீங்கள் அனைவரும் அறிந்த பத்து பொருத்தம், அதாவது நட்சத்திர பொருத்தம் மட்டுமல்ல, செவ்வாய் தோஷ பொருத்தம், சர்பதோஷ பொருத்தம், களத்திர கிரக பொருத்தம், இரு ஜாதக ஒப்பீடு, மற்ற கிரகங்களின் பொருத்தம், தசா சந்திப்பு மற்றும் அனைத்தும் துல்லியமாக தீர ஆராய்ந்து பொருத்தம் பார்க்கப்படும். அதுவும் மிக மிக குறைந்த கட்டணத்தில். நீங்களும் எங்களிடம் திருமண பொருத்தம் பார்க்க வேண்டுமா? இனி திருமண பொருத்தம் பார்க்க எங்கும் அலைய வேண்டியதில்லை. உங்கள் வீட்டிலிருந்தபடியே உடனே ஸ்கிரீனில் கொடுக்கப்பட்டுள்ள மொபைல் நம்பருக்கு தொடர்பு கொள்ளவும். உங்கள் குழந்தைகளுக்கு இன்னும் ஜாதகம் எழுதவில்லையா? ஜாதகம் எழுத யாரிடம் கொடுப்பது என யோசித்துக் கொண்டிருக்கிறீர்களா? இனி யோசித்து நேரத்தை வீணாக்க வேண்டாம். உடனே ஸ்கிரீனில் தெரியும் மொபைல் நம்பருக்கு கால் செய்யவும். துல்லியமாக கணிக்கப்பட்டு நவகிரக பாதசாரம், ராசி கட்டம், அம்ச கட்டம், அஷ்டவர்க்கம், பிறப்பு முதல் இறப்பு வரை தசாபுத்தி அட்டவணை மற்றும் எங்கள் ஜாதகத்தின் சிறப்பம்சமான மகாதிசைகளுக்கான முழு வாழ்க்கை பலன்கள் மற்றும் அதற்குரிய பரிகாரங்களுடன் கூடிய விரிவான ஜாதகம் பிடிஎஃப் காப்பி, புக்லெட் போன்று இல்லாமல் பாரம்பரிய முறைப்படி நோட் புத்தகம் போட்டு கைப்பட எழுதி தரப்படும். நீங்களே உங்கள் ஜாதகத்தை படித்து உங்களுக்கான பலன்களை தெரிந்து கொள்ளலாம். மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட திசை, அதிர்ஷ்டக்கல், அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட எழுத்து, அதிர்ஷ்ட தெய்வம், அதிர்ஷ்டமான நாள், எந்த ஒரு நல்ல காரியத்தை தொடங்கினாலும் அதில் நீங்கள் வெற்றி பெற உங்களுக்கான அதிர்ஷ்டமான தேதிகள் என அனைத்தும் உள்ளடக்கிய ஜாதகம் உங்கள் இல்லம் தேடி வரும். ஆம், உங்கள் ஜாதகம் உங்கள் வீட்டிற்கே கொரியர் செய்யப்படும். பிறகென்ன, உடனே உங்கள் மொபைல் போனிலிருந்து எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி. சரி, இனி தலைப்பிற்குள் செல்லலாம்.
சூரியன் ஆகமி கிரகமாக வந்தால் பிரதோஷம் தோறும் சிவபெருமானை வழிபட்டு வர வேண்டும். ஞாயிறு தோறும் அருகிலுள்ள காவல் தெய்வத்தை வணங்கி வர வேண்டும். ஞாயிற்றுக்கிழமையில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்ப்பது நல்லது. மற்ற தினங்களில் சாப்பிடலாம். ஞாயிறு தோறும் சூரியன் ஓரையில், அதாவது அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அல்லது பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நேரங்களுள் ஏதேனும் ஒரு நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டு வருவது சிறப்பு. மேலும் மாதந்தோறும் வரும் சூரியனின் நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் சிவன் கோவில் அல்லது காவல் தெய்வமான கருப்பண்ண சுவாமி கோவிலுக்கு சென்று வருவது நன்மையை தரும். நான் இதுவரை கூறிய அனைத்து வழிபாட்டின் போதும் சுவாமிக்கு செந்தாமரை மலர் சாற்றி வழிபடுவது மிகவும் சிறப்பு. செந்தாமரை கிடைக்கவில்லை என்றால் சிவப்பு நிற மலர்கள் உகந்தது. மேலும் கோதுமையால் செய்த உணவை நெய்வேத்தியமாக படைத்து வணங்கினால் கூடுதல் சிறப்பு. சூரியன் உங்களின் ஆகமி கிரகம் என்றால் மேற்கண்ட அனைத்தையும் செய்து வர உங்கள் வாழ்வில் சிறப்பான மாற்றத்தை கண்கூடாக காண முடியும். அடுத்து சந்திரன் ஆகமி கிரகமாக வந்தால் பௌர்ணமி தோறும் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி வரவும். மூன்றாம் பிறை சந்திர தரிசனம் செய்து வணங்கி வழிபடுவது மிகவும் சிறப்பு. திங்கட்கிழமை தோறும் சந்திர ஓரையில் அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அல்லது பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நேரங்களுள் ஏதேனும் ஒரு நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வழிபட்டு வரவும். மேலும் மாதந்தோறும் வரும் சந்திரனின் நட்சத்திரங்களான ரோகிணி, அஸ்தம், திருவோணம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று அம்பாளை வணங்கி வரவும். திங்கட்கிழமை அன்று ஒரு நாள் மட்டும் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். மற்ற நாட்களில் சாப்பிட்டு கொள்ளலாம். இந்த வழிபாடுகளின் போது அம்பாளுக்கு வெள்ளை அல்லி மலர் அல்லது வெள்ளை நிற பூக்கள் சாற்றி அரிசியால் செய்த இனிப்பை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பு. மேற்கண்ட அனைத்து வழிபாடுகளையும் தொடர்ந்து மேற்கொண்டு வந்தால் உங்கள் அனைத்து குறைகளும் நீங்கி சகல சௌபாகியங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். உங்கள் ஜாதகத்தின்படி செவ்வாய் உங்களுக்கு ஆகமி கிரகமாக வந்தால் முருகப்பெருமானை இறுகப் பற்றுங்கள். வாரந்தோறும் வரும் செவ்வாய்க்கிழமை மற்றும் கிருத்திகை, சஷ்டி ஆகிய தினங்களிலும் அருகில் உள்ள முருகன் கோவிலுக்கு சென்று வணங்கி வரவும். செவ்வாய்க்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். செவ்வாய்க்கிழமை தோறும் வரும் செவ்வாய் ஓரையில் அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அல்லது பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நேரங்களுள் ஏதேனும் ஒரு நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி வரவும். மாதந்தோறும் வரும் செவ்வாயின் நட்சத்திரங்களான மிருகசீரிசம், சித்திரை, அவிட்டம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அருகிலுள்ள முருகன் கோவிலுக்கு சென்று முருகப்பெருமானை உளமாற வேண்டி வணங்கி வரவும். இந்த அனைத்து விதமான வழிபாடுகளிலும் முருகப்பெருமானுக்கு செண்பக மலர் சாற்றி நெய்வேத்தியமாக துவரம்பருப்பில் செய்த உணவை படைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பு. செண்பக மலர் கிடைக்காத பட்சத்தில் சிவப்பு நிற மலர்கள் உகந்தது ஆகும். ஆகமி கிரக வழிபாட்டினை தொடர்ந்து செய்து வர வெற்றிகரமான சிறப்பான வாழ்க்கை நிச்சயம். உங்கள் ஜாதகத்தின்படி புதன் உங்களின் ஆகமி கிரகமாக வந்தால் புதன்கிழமை தோறும் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வரவும். புதன்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். மேலும் புதனின் நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி ஆகிய நட்சத்திர நாட்களில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபட்டு வரவும். புதன்கிழமை தோறும் வரும் புதன் ஓரையில் அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அல்லது பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நேரங்களுள் ஏதேனும் ஒரு நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி வரவும். இந்த வழிபாடுகளின் போது பெருமாளுக்கு வெண்காந்தல் மலர் சாற்றி பச்சை பயறு படைத்து வழிபடுவது மிகவும் சிறப்பு. மேற்கண்ட வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வர பிரகாசமான ஒளிமயமான எதிர்காலத்தை உங்களால் உணர முடியும். குரு உங்களின் ஆகமி கிரகமாக வந்தால் வியாழந்தோறும் தட்சணாமூர்த்தியை வணங்கி வரவும். தொடர்ந்து சித்தர் வழிபாடு மற்றும் சித்தர்கள் சீவ சமாதிக்கு சென்று வருவது சிறப்பு. வியாழந்தோறும் வரும் குரு ஓரையில், அதாவது அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அல்லது பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நேரங்களுள் ஏதேனும் ஒரு நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி வரவும். மேலும் குருவின் நட்சத்திரங்களான புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அருகில் உள்ள பெருமாள் கோவிலில் உள்ள தட்சிணாமூர்த்தியை வணங்கி வரவும். வியாழக்கிழமைகளில் அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். இந்த அனைத்து விதமான வழிபாடுகளின் போதும் முல்லை மலர் மாலை சாற்றி கொண்டை கடலை நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுவது மிக மிக சிறப்பு. இந்த வழிபாடுகளை தொடர்ந்து செய்து வர குரு பகவானின் அருளால் வாழ்வில் சுபிக்ஷம் உண்டாகும். உங்கள் ஜாதகத்தின்படி சுக்கிரன் ஆகமி கிரகமாக வந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் தொடர்ந்து மகாலட்சுமியை வணங்கி வரவும். வெள்ளிக்கிழமை தோறும் வரும் சுக்கிர ஓரையில், அதாவது அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை, காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அல்லது பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நேரங்களுள் ஏதேனும் ஒரு நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி வரவும். வெள்ளிக்கிழமை அன்று அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். மாதந்தோறும் வரும் சுக்கிரனின் நட்சத்திரங்களான பரணி, பூரம், பூராடம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அருகில் உள்ள அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி வரவும். இந்த வழிபாடுகளின் போது வெண்தாமரை மலர்கள் சாற்றி மொச்சை பயிறு படைத்து வணங்கினால் மிகவும் உன்னதமானது. இவ்வாறு தொடர்ந்து வழிபட்டு வந்தால் பொன் பொருள் சேர்க்கையோடு ராஜபோகமான வாழ்க்கை அமையும். அடுத்து உங்கள் ஜாதகத்தின்படி சனி பகவான் உங்களின் ஆகமி கிரகமாக வந்தால் முற்றிலுமாக சிவபெருமானின் பாதங்களை சரணாகதி அடையுங்கள். சனிக்கிழமை, பிரதோஷம், சிவராத்திரி போன்ற தினங்களில் தொடர்ந்து அருகிலுள்ள சிவன் கோவிலுக்கு சென்று வணங்கி வரவும். மேலும் சனிக்கிழமை தோறும் வரும் சனி ஓரையில், அதாவது அதிகாலை மூன்று மணி முதல் நான்கு மணி வரை அல்லது காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை அல்லது பகல் ஒரு மணி முதல் இரண்டு மணி வரை அல்லது இரவு எட்டு மணி முதல் ஒன்பது மணி வரை இந்த நேரங்களுள் ஏதேனும் ஒரு நேரத்தில் தலைக்கு குளித்துவிட்டு வீட்டு பூஜை அறையில் விளக்கேற்றி வணங்கி வரவும். சனிக்கிழமை அன்று அசைவம் சாப்பிடுவதை தவிர்க்கவும். சனியின் நட்சத்திரங்களான பூசம், அனுசம், உத்திரட்டாதி ஆகிய நட்சத்திர நாட்களில் அருகில் உள்ள சிவன் கோவில் அல்லது மேற்கூரை இல்லாத காவல் தெய்வம் உள்ள கோவிலுக்கு சென்று வழிபடவும். மேற்கண்ட அனைத்து வழிபாடுகளின் போதும் கருங்குவளை மலர் மாலை சாற்றி எள் கலந்த வெண்பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து வணங்கினால் மிகவும் சிறப்பு. கருங்குவளை மலர் கிடைக்காத பட்சத்தில் நீல நிற மலர்கள் உகந்தது. மேலும் வயதானோர் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கு பொருளுதவி அல்லது உணவளிப்பது நன்மையை தரும். இவைகள் அனைத்தையும் தொடர்ந்து செய்து வந்தால் தீர்க்காயுளுடன் நிறைவான வாழ்க்கை அமையப் பெறுவீர்கள். உங்கள் ஜாதகத்தின்படி ராகு ஆகமி கிரகமாக வந்தால் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ராகு காலத்தில் துர்க்கை அல்லது காளி அம்மனுக்கு எலுமிச்சம்பழ தொன்னையில் விளக்கேற்றி தொடர்ந்து வழிபட்டு வரவும். மாதந்தோறும் வரும் ராகுவின் நட்சத்திரங்களான திருவாதிரை, சுவாதி, சதயம் ஆகிய நட்சத்திரங்கள் வரும் நாட்களில் அருகில் உள்ள துர்க்கை அல்லது காளி அம்மன் கோவிலுக்கு சென்று வணங்கி வரவும். இவ்வழிபாடுகளின் போது மந்தாரை மலர் மாலை அல்லது அருகம்புல் மாலை சாற்றி உளுந்து வடை நைவேத்தியமாக படைத்து வழிபடுவது கூடுதல் சிறப்பு. இவ்வாறு தொடர்ந்து வழிபட்டு வர உங்களை பீடித்திருந்த அனைத்து தீய சக்திகளும் விலகி செல்வ சீமானாக வாழும் யோகம் உண்டாகும். கடைசியாக கேது பகவான் உங்களின் ஆகமி கிரகமாக வந்தால் விநாயகமூர்த்தியே உங்களுக்கு உற்ற துணை. நீங்கள் தினமும் காலையில் உங்கள் வீட்டிற்கு அருகில் உள்ள விநாயகரை வணங்கிவிட்டு உங்கள் நாளை தொடங்கவும். எந்த ஒரு புதிய முயற்சியை தொடங்கினாலும் விநாயகருக்கு சிதறு தேங்காய் உடைத்துவிட்டு பிறகு தொடங்கினால் வெற்றி நிச்சயம். ஞாயிறு தோறும் வரும் யமகண்ட நேரத்தில் விநாயகருக்கு விளக்கேற்றி வழிபடவும். மேலும் கேதுவின் நட்சத்திரங்களான அஸ்வினி, மகம், மூலம் ஆகிய நட்சத்திர நாட்களில் அருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோவிலுக்கு சென்று வணங்கி வரவும். இந்த அனைத்து விதமான வழிபாடுகளின் போதும் சுவாமிக்கு செவ்வல்லி மலர் மாலை அல்லது தர்ப்பை புல் மாலை சாற்றி நெய்வேத்தியமாக கொள்ளு படைத்து வணங்கினால் மிகவும் சிறப்பு. இவ்வாறு தொடர்ந்து செய்து வர உங்கள் வாழ்வில் அனைத்து ஐஸ்வர்யங்களும் கிடைக்கப் பெறுவீர்கள். இதுவரை நாம் இந்த வீடியோவில் சூரியன் முதல் ராகு கேது வரை நவகிரகங்களுள் எந்த கிரகம் ஆகமி கிரகமாக வந்தாலும் அதற்கான வழிபாட்டு முறைகளை தெளிவாக தெரிந்து கொண்டோம். நீங்களும் உங்கள் வாழ்வில் இதுவரை உங்கள் வாழ்வில் நீங்கள் இழந்த பாக்கியத்தை மீட்டெடுத்து சகல சௌபாகியங்களும் கிடைக்கப்பெற்று சீரும் சிறப்புமாக செல்வ செழிப்போடு ராஜபோகமான வாழ்க்கை வாழ உங்களின் ஆகமி கிரக வழிபாட்டை இன்றே தொடங்குங்கள். கடவுளின் அருளால் அனைத்தும் நன்மையாகவே அமைய சிவசக்தி ஜோதிட நிலையத்தின் வாழ்த்துக்கள். சுபம்.